அப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது, அந்த கேள்வி எனக்கானதுன்னா தெளிவு வந்துடும். ஆனால் அடுத்தவங்களுக்காக நீங்கள் கேட்குறீங்க, அப்போ தான் உங்களுக்குள்ள குழப்பம் வருது. இல்லைன்னா படிப்படியாக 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 அவன் நமக்கு தெளிவுபடுத்திக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு கேள்வி மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது, பதில் எனக்கு அது உண்டு, தெளிவு தருவாங்கிற எந்த தெளிவு இருக்கோ அந்த தெளிவின் மீது வாழ்ந்துட்டு வரணும். நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் சரி, அதில் எனக்கு என்ன தெளிவு இருக்கோ அதை செஞ்சுட்டு வாங்க. தெளிவு இல்லைன்னா செய்ய வேண்டாம். அது நல்லதுன்னு சொன்னால் கூட சரிதான், எனக்கு நல்லதுன்னு நான் விளங்கி நான் செய்யணும். இப்போ பொறுமையோட இருங்க, ஒவ்வொன்றா தெளிவுபடுத்துவாங்க. நீங்கள் நல்லபடியாக இருக்கிறத அடுத்தவங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அங்கே தான் சிக்கல் ஏற்படுது. அப்போ அவங்க கேட்பாங்க, புரியாது. நீங்கள் படிப்படியாக வந்திருக்கீங்க, நீங்கள் விளங்குனதெல்லாம் உங்களால் சொல்ல முடியாது. அது உணர்வு, அது பொருள் எப்படி எடுத்து கொடுக்குறதுக்கு? அந்த பொருளை கொடுத்தா கூட அவன்கிட்ட முதல்ல இது என்னதுன்னு கேட்பான், தெரியாது. நீங்கள் படிப்படியாக அதை பற்றி அறிந்து இப்போ வச்சுருக்கீங்க, அவனுக்கு என்னன்னு கூட தெரியாது. அப்புறம் நீங்கள் பயப்படுவீங்க, கீழே போட்டுருவானோ, அங்கே போட்டுருவானோ, தொலைச்சிருவானோ, உடைச்சிருவானோன்னு பயப்படுவீங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுன்றது அவனுக்கு எதுவுமே தெரியாது, இது என்னதுன்னு கேட்பான் இல்லையா? அவங்களுக்கு நீங்கள் விளக்க வேற முயற்சி பண்ணுறீங்க, அவங்களுக்கு இதை காட்ட வேற முயற்சி பண்ணுறீங்க, அவனுக்கு என்னன்னு தெரியாது. இப்போ நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா அவனுக்கு ஏற்றுக்கவே மாட்டான். அவனை கொஞ்சம் உயர்த்தி சொல்லணும். நீங்கள் எதை சொல்கிறீங்கனாலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்லணும், அப்போ தான் அவன் நம்புவான். ஓ அப்படியா அப்படின்னு. அப்போ நீங்கள் ஜாஸ்தியாக சொன்னீங்க இல்லையா, அதை தான் ஏற்றுப்பான், உண்மையை ஏற்றுக்க மாட்டான். அவனுக்கு புரியாது. அவன் அந்த நிலைக்கு வரணும், படிப்படியாக வரணும். இரவல் அறிவு வாங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவு உங்களுக்கு உணர்ந்து நீங்கள் வரணும், அதுதான் அறிவு. படித்து வாங்குற பட்டம் கிடையாது, அறிவு கிடையாது. அது வாழ்க்கைக்கு உதவாது. நீங்கள் 5 டிகிரி கூட வச்சுருப்பீங்க, என்ன செய்யணும்னு தெரியல, யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறேன்னு வேலை சொல்லிட்டு இருப்பீங்க. அந்த 5 டிகிரி வாழ்றதுக்கான வழி சொல்லி கொடுக்கலன்னு அர்த்தம். நீங்கள் வேலையை படிக்காமே வேலை தேடலாம், வேலை கிடைக்கும் இல்லையா? நீங்கள் படித்தவங்களுக்கு வேலை இல்லை, படிக்காதவங்க கூட வேலை இருக்கு இல்லையா? அவங்க ஏன்னா அவங்க எந்த வேலையை செஞ்சாலும் ரெடியாக இருப்பாங்க, வேலை செய்ய ரெடியாக இருக்காங்க. நீங்கள் நான் படித்தது தான், நீ படித்தது உதவே இல்லைன்னு உனக்கே தெரியுது இல்லை, அப்புறம் என்ன? அதுதானே. இப்போ அறிவுன்றது எனக்கு வாழ்க்கையை காட்டக்கூடியதாக தான் அறிவு. ஆனால் நம்ம அப்படி எடுத்துக்கல, அப்படி சொல்லிக் கொடுக்கல, அப்படி வாழ்ந்துட்டுருக்கோம். இறைவன் நமக்கு உதவி செய்யணும்.